இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அருமையான இரண்டு குட்டி குட்டி கதைகளை பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள போலாமா? இரண்டு முதலாளிகள் பேசி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு முதலாளி, தன்னிடம் வேலை பார்ப்பவனை போல் உலகத்தில் முட்டாளை காண முடியாது என்றார். அதற்கு மற்றொரு முதலாளி, தன்னிடம் வேலை பார்ப்பவன் தான் உலகத்திலேயே அடி முட்டாள் என்றான். இருவருக்கும் சில நிமிடங்கள் வாக்குவாதம் நடந்தது. முடிவில் இருவரும் நிரூபித்து காட்டுவதாக கூறி சமாதானமானார்கள். அதன் பின்னர் முதல் முதலாளி தன்னுடைய வேலைக்காரனை அழைத்து அவனிடம் 1 ரூபாயை கொடுத்து, நீ போய் ஒரு ஆடிக்கார் வாங்கி வா என்று அனுப்பிவிட்டான். அவனும் அதற்கு சரி என்று கூறி சென்றான். உடனே அந்த முதல் முதலாளி, பாத்தியா, 1 ரூபாயை கொடுத்து ஆடிக்கார் வாங்க சொல்றேன், அதற்கும் சரி என்று போகிறான். இவனை மாதிரி முட்டாப்பைய உலகத்திலேயே உண்டா என்று கூறி சிலிர்த்து கொண்டான். கொஞ்சம் பொறு, என்னுடைய வேலைக்காரனை பார் என்று கூறி அவன் தனது வேலைக்காரனிடம், நான் தற்பொழுது என்னுடைய வீட்டில் இருக்கிறேனா என்று பார்த்து வா என்று கூறி அனுப்பினான். உடனே அவனும் சரி என்று கூறி சென்றான். அவன் சென்றதும் இரண்டாவது முதலாளி, பாத்தியா, இவனை மாதிரி அடி முட்டாள் உலகத்தில் உண்டா என்று கூறி அவனும் சிரித்து கொண்டான். இப்பொழுது இரண்டு வேலைக்காரர்களும் ஓரிடத்தில் சந்தித்து கொண்டார்கள். இப்பொழுது இவர்கள் இருவரும் தங்கள் முதலாளிதான் முட்டாள் என்று வாக்குவாதம் செய்து கொண்டார்கள். எப்படி என்று இரண்டாம் வேலைக்காரன் கேட்க, முதல் வேலைக்காரன் தன்னுடைய ஓனர் 1 ரூபாய் கொடுத்து ஆடிக்கார் வாங்கி வர சொன்னார். அவருக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கடை லீவுன்னு முட்டாப்பைய முதலாளிக்கு தெரியாம இருந்திருக்கு பாரு, அவரை மாதிரி லூசு உலகத்தில் உண்டா என்று கூறி அவன் சிரித்து கொண்டான். இரண்டாம் வேலைக்காரன், அது கூட பரவாயில்லடா, எங்க ஓனர் அவர் வீட்டில் இருக்காரா என்று சொல்லி என்னை பார்த்துட்டு வர சொல்றாரு, அவருக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு பாரேன், கையில தான் செல்போன் வச்சிருக்காருல்ல, வீட்டில் லேண்ட்லைன் ஃபோன் இருக்கு, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி அவங்க மனைவி கிட்ட அவர் அங்கே இருக்காரான்னு கேட்டா அவங்க மனைவியே சொல்ல போறாங்க, இதுக்கெல்லாம் போய் என்ன அனுப்பி விடுறாங்க பாரு என்று கூறி அவன் சிரித்து கொண்டான். இப்போ நீங்களே சொல்லுங்க, இதுல யார் முட்டாள்னு. சரிங்க, இப்போ இரண்டாவது கதைக்கு போலாமா? ஒரு பெண் தனது மரண படுக்கையில் தனது கணவனிடம், நான் இறந்த பிறகு என் கல்லறையின் ஈரம் காயும் வரை நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்யக்கூடாது என்று சத்தியம் கேட்கிறாள். குழப்பத்திலேயே மனைவி கேட்ட அந்த சத்தியத்தை கொடுத்து விடுகிறான் கணவன். ஓரிரு நாட்களிலேயே அவன் மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறாள். கண்ணீரோடு தனது மனைவிக்கு செய்ய வேண்டிய சடங்கு காரியங்களை முடித்து அவளை புதைத்த இடத்தில் ஒரு அழகிய சிமெண்ட் கல்லறை கட்டுகிறான். மாதங்கள் பல சென்றது. பெற்றோர்களும் நண்பர்களும் அவனை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினர். அப்போதுதான் அவனுக்கு தன் மனைவிக்கு கொடுத்த சத்தியம் ஞாபகத்திற்கு வந்தது. மனைவி இறந்த 6 மாதத்திற்கு பிறகு அவள் கல்லறையை காண சென்றான். கல்லறையை கண்டவன் அதிர்ச்சியில் முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது. சுடுகாட்டில் பிணம் எரிக்கும் வாடையும் காற்றில் லேசாக அசையும் மரங்களையும் கண்டு என்ன இது அதிசயம், 6 மாதங்கள் ஆகியும் என் மனைவியின் கல்லறை மட்டும் இன்னும் காயவில்லையே, ஏதோ நேற்றைக்கு கட்டியது போல ஈரமாக அப்படியே இருக்கிறதே என்று புலம்பி பயத்தில் அங்கிருந்து வீட்டிற்கு ஓடிவிட்டான். ஒரு வருடம் முடிந்த நிலையில் தன் மனைவியின் நினைவு நாளன்று பூ புடவை எல்லாம் வாங்கி கொண்டு தைரியத்தை வரவழைத்து கொண்டு மறுபடியும் சுடுகாட்டிற்கு சென்றான் கணவன். அப்போது ஒரு வருடமாகியும் அவன் மனைவியின் கல்லறை இன்னும் ஈரமாக இருப்பதைக் கண்டு அப்படியே மண்டியிட்டு கல்லறையை கட்டி அணைத்து தன் மனைவியின் பெயரை சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுதான். அப்போது அவர் மனைவியின் சகோதரன் ஒரு குடம் தண்ணீரோடு கல்லறையை நோக்கி வந்தான். அவன் குழப்பத்துடன், நீ இங்கு என்ன செய்கிறாய்? எதற்காக குடத்தில் தண்ணீர்? எதுக்குடா குடத்தில் தண்ணி என்று திரும்ப திரும்ப கேட்டான். எனது சகோதரி, அதாவது உனது மனைவி, அவள் இறக்கும் 2 நாட்களுக்கு முன்பு அண்ணா தினமும் காலையிலும் மாலையிலும் எனது கல்லறைக்கு தண்ணீர் ஊற்றி அதை ஈரமாக்கி விடுங்கண்ணா என்று கூறி இன்னும் சத்தமாக அவனும் அழுகிறான். அதாவதுங்க, கணவன் எங்க இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி போறோன்ற பயத்துல இந்த மாதிரி வேலையை செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த 2 கதைகளும் உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.